யோனா இஸ்ரவேல் நாட்டின் வடபகுதியில் கலிலேயா பிரதேசத்தில் வாழ்ந்த ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி. யோனா என்ற பெயரை கேட்டவுடன் நம்முடைய நினைவுக்கு வருவது அவர் நினிவே மக்களுக்கு சொன்ன தீர்க்க தரிசனம்தான் தோன்றும். ஆனால் அதற்கு முன்னரே யோனா சொல்லிய தீர்க்க தரிசனங்களின்படி பல காரியங்கள் நடந்திருக்கின்றன.
இன்றைய அனுதின தியானம். யோனாவை எடுத்துச் சமுத்திரத்திலே போட்டுவிட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. யோனா 1:15. யோனா இஸ்ரவேல் நாட்டின் வடபகுதியில் கலிலேயா பிரதேசத்தில் வாழ்ந்த ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி. யெரொபெயாம் காலத்தில் இஸ்ரவேல் தேசம் வடக்கு ராஜ்யம், தெற்கு ராஜ்யம் என்று இரண்டாக பிரிக்கப்பட்டது. வடக்கு ராஜ்யத்தின் பிற்கால மன்னராக இருந்த இரண்டாம் யெரொபெயாம் காலத்தில் யோனா தீர்க்கதரிசி வாழ்ந்தார். இந்த இரண்டாம் யெரொபெயாம் யெகூ வம்சத்தின் நான்காவது ராஜாவாக நீண்ட காலம் ஆட்சி செய்தார். யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியாவின் 15ஆம் வருஷத்தில் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் யெரொபெயாம் ராஜாவாகி சமாரியாவில் 41 வருஷம் அரசாண்டு கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இஸ்ரவேலை பாவஞ்செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்கள் ஒன்றையும் அவன் விட்டு விலகவில்லை. 2 ராஜாக்கள் 14:23 முதல் 24 வரை. யோனா என்ற பெயரை கேட்டவுடன் நம்முடைய நினைவுக்கு வருவது அவர் நினிவே மக்களுக்கு சொன்ன தீர்க்க தரிசனம்தான் தோன்றும். ஆனால் அதற்கு முன்னரே யோனா சொல்லிய தீர்க்க தரிசனங்களின்படி பல காரியங்கள் நடந்திருக்கின்றன. காதேப்பேர் ஊரானாகிய அமித்தாய் என்னும் தீர்க்கதரிசியின் குமாரன் யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரனைக் கொண்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தையின்படியே அவன் ஆமாத்தின் எல்லை முதற்கொண்டு சமபூமியின் கடல் மட்டும் உள்ள இஸ்ரவேலின் எல்லைகளை திரும்பச் சேர்த்து கொண்டான். 2 ராஜாக்கள் 14:25. ஒரு நாள் யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது. தேவன் யோனாவிடம், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். நினிவே பட்டணம் அசீரியாவின் தலைநகரம். யோனா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நினிவேக்கு போவதற்கு பதிலாக கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோடே தர்ஷீஷுக்கு போக கப்பல் ஏறினான். யோனாவின் கீழ்ப்படியாமையின் நிமித்தம் கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார். அதனால் கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று. அப்பொழுது கப்பற்காரர் பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து பாரத்தை லேசாக்கும்படி கப்பலில் இருந்த சரக்குகளை சமுத்திரத்தில் எறிந்து விட்டார்கள். யோனாவோவென்றால் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணினான். கப்பலின் பயணம் செய்தவர்கள் யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று அறியும்படிக்கு சீட்டு போட்டார்கள். இறுதியில் யோனாவின் நிமித்தம் நேரிட்டது என்பதை அறிந்து யோனாவின் வார்த்தையின்படி யோனாவை எடுத்துச் சமுத்திரத்திலே போட்டுவிட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய கொந்தளிப்பு காணப்படுகிறதா?
ஏன் இப்படி நடந்தது என்ற கேள்வி உங்களுக்குள் காணப்படுகிறதா? நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த காரியத்தில் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறீர்கள் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதை சரி செய்யுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலும் கொந்தளிப்பு நீங்கி அமைதி காணப்படும். அவர்கள் இருந்த படவில் ஏறினார். அப்பொழுது காற்று அமர்ந்தது. அதனால் அவர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். மார்க் 6:51. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.